இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் வந்து இந்த நகர்ப்புற சூழ்நிலையை விட்டு வந்து சனி ஞாயிறு மற்றும் லீவு நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெக்கிங், மலையேற்றம், டூரு இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து வெளி வெளிநாடோ வெளியிடங்களோ இல்லை மலையேற்ற பாதை பகுதிகளுக்கோ இல்லை வந்து சுற்றுலாத்தலங்களுக்கோ போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான பேர் தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கைமீறி வந்து நினைச்சதுக்கு மாறா வந்து மணி வருது. அவங்க வந்து என்னன்னா ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு ப்ரெஷர், கண்டினியூவா ஒர்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள் காரணமாக வந்து அவங்க வந்து என்னன்னா ட்ரெக்கிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஆடம்பரமாக ஒரு இடத்துல போய் தங்குறது, ஒரு ஃபேமிலியோட போகிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, நல்ல ஒரு டூர் போகிறது, ஸோ இப்படி தான் போகிறாங்க. அவங்க வந்து நகர்ப்புற சூழ்நிலையை விட்டுட்டு அவுட்டரில் கிராமப்புறமோ இல்லை மலையேற்ற பகுதியோ இல்லை சுற்றுலாத்தலங்களோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக போகிறாங்க. ஆனால் நீங்கள் பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய இளைஞர்களாக த தகவல் தொழில்நுட்ப இளைஞர்கள் பலர் பார்த்தீங்கன்னா அது ஆண்கள் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலையேற்ற விஷயங்களுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா தகவல் தொழில்நுட்ப பகுதியில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு இருக்காது, மூளை உழைப்பு தான் இருக்கும். கண்டினியூவாக ஒர்க் பண்ணுறதுனால அவங்க வந்து அந்த ப்ரெஷரை சரி பண்ணுறதுக்காக வந்து மலையேற்ற பகுதிகளுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி மலையேற்ற பகுதிகளுக்கு போனவர்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸை மீறி வந்து முன்னாடிலாம் சில பேர் போனாங்க. அப்படி போய் வந்து மலையேற்ற பகுதிகளில் வந்து தீ விபத்து ஏற்பட்டு இறந்து போனாங்க. அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. அப்புறமேலு மாநில அரசே வந்து முறைப்படி மலையேற்ற இடங்கள்னு சொல்லி சில விஷயங்களை வந்து நெறிமுறைப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கன்னியாகுமரி, கொடைக்கானல் போன்ற பதினாலு மாவட்டங்கள்ல நாற்பது மலையேற்ற பகுதிகளில் வந்து முறைப்படி வந்து கவர்மெண்ட்டே வந்து அரசு அனுமதியோடு நடத்தலாம்னு வந்து சொல்லியிருந்தது. வந்து முறைப்படி தான் நடத்துறாங்க. அதை மீறி வந்து மலையேற்றம் வந்து தவறான இடத்துல செஞ்சா இமிடியேட்டா அரெஸ்ட், அதுக்கு வந்து சில கடுமையான தண்டனைகளும் விதிச்சிருக்காங்க. கர்நாடக அரசு வந்து முப்பத்தி ரெண்டு மலையேற்ற பகுதிகளை வந்து அடையாளம் கண்டு வந்து இதை இந்த இடத்துல தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுன்னா ஒரு ஆளு அந்த ஏரியால அந்த மலையேற்ற பாதையை வந்து நன்கு தெரிந்தவராக இருக்கணும் அப்படின்றது தமிழ்நாடு அரசு வந்து அந்த உத்தரவு குறிப்பிலேயே இருக்கு. இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடல் உழைப்பு வந்து பெருசா இல்ல, மைண்டு உழைப்பு தான் இருக்கு. அவங்க வந்து என்னன்னா சில பேர் வந்து என்னன்னா சின்ன வயசுலயே வந்து ஹார்ட் அட்டாக்ல போறாங்க. சில பேர் வந்து தங்களுடைய அதாவது மன முதிர்ச்சி இல்லாம அவங்க வந்து நோய்வாய்ப்படுறாங்க. சில பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுக்காக தான் இன்றைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா நகர்ப்புறத்தை விட்டு கிராமப்புறங்களுக்கோ இல்லை வந்து ஒரு சுற்றுலா இடங்களுக்கோ இல்லை இந்த மாதிரி மலையேற்ற பகுதிகளுக்கோ இல்லை காடுகளுக்கோ போறாங்க. ட்ரெக்கிங்கு, ஸோ அதாவது நீச்சல் குளங்கள், அதாவது அவங்க வந்து மைண்டை வந்து ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அந்த வேலை நாட்களை தவிர மித்த நாட்களில் வந்து தங்களுடைய ஓய்வு நேரத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இளைஞர்களுடைய மனநிலை வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குதுன்றது உண்மைதான். உலகத்துல வந்து புதிதாக கட்டப்படுற அடுக்குமாடி கட்டிடங்கள்ல கூட சரி, அது வந்து இயற்கைக்கு ஒத்துழைக்கக்கூடிய மரங்களை நட்டு வைக்கணும்னு தான் சொல்றாங்க. இப்பெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான எல்லாருடைய எல்லா பகுதிகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு திடல் வந்து அமைச்சிருக்காங்க. மரங்களோட கூடிய விளையாட்டு திடல்கள் அமைச்சிருக்காங்க. பெரியவர்கள் உட்கார்ந்து இளைப்பாறக்கூடிய வகையில தான் இது வந்து செயல்படுத்திருக்காங்க.